அனைவருக்கும் வணக்கம். 38 மாவட்டத்துடைய கிராம உதவியாளர் பணியிடத்திற்கான அறிவிப்பு சில வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க. சில மாவட்டத்துக்கு இன்னைக்கு நாம 8ஆம் தேதியில இருக்கிறோம். இன்னும் ஒரு சில டேட்ல ஓப்பன் ஆயிடும். ஆனால் நிறைய மாவட்டத்துக்கு ஓப்பன் ஆயிருக்கு. முன்னாடி மாவட்ட வாரியாக விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா மாவட்டத்துக்குமே மேக்ஸிமம் விட்டுட்டாங்க. நீங்க அந்த சில வெப்சைட் ஐடி சொல்றேன், அந்த வெப்சைட் ஐடியில போய் செக் பண்ணி பாருங்க. இதுல வந்து சில மாவட்டத்துல தாலுகா வாரியா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு தாலுகாவில் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல எப்போ எவ்வளோ வேக்கன்ட் இருக்கு, அதுல என்னென்ன ப்ரியாரிட்டியில இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயிலும் அதில் சொல்லியிருக்கிறாங்க. இது 2025 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு 38 மாவட்டத்துக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான இணையதள ஐடி அப்படிங்கிறது இந்த HTTPS ஒரு ஸ்லாஷ் போட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 ஐஃபன் போட்டு இந்த இடத்துல டேஷ் போட்டிருக்கோம். இந்த இடத்துல நீங்கள் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேம் எழுதணும். இங்கிலீஷ்லேயே உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேம் அடிச்சுட்டு டாட் போட்டு அதுக்கப்புறம் நெக் போட்டு டாட் போட்டு இன் போட்டு ஒரு ஸ்லாஷ் போட்டணும். இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டல் அப்படின்னு ஒன்று இருக்கும். districtportal.in அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த வெப்சைட்டில் கூட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்டும் இதில் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எதுவோ அதில் போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும். நோட்டிஃபிகேஷன், நியூ நோட்டிஃபிகேஷன் ஏதாவது இருந்ததுன்னா அது ஸ்க்ரோல் ஆகும். இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இதுக்கான விண்ணப்ப டேட் வந்து ஒரு மாதம் கொடுத்துருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் 8வது மாதம் ஒரு 7ஆம் தேதி 8ஆம் தேதி வரைக்குமே அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்கும். மேக்ஸிமம் இதோட ஹோல் ப்ராசஸ், அதாவது இன்டர்வியூ, ரிட்டன் எக்ஸாம்ஸ், அதுக்கப்புறம் ரீடிங், அப்புறம் ஒரு இன்டர்வியூ, இதோடைய ஹோல் ப்ராசஸ் முடியறதுமே பார்த்தீங்கன்னா டில் வந்து 9th or 10th month. So இந்த மந்த்துக்குள்ளே நமக்கு இது முடிஞ்சிடும். அதனால் இந்த இதுக்கு அப்ளை பண்ண போகிறவங்க இந்த டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட் ஓப்பனில் போயிட்டு இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷனை நீங்கள் சப்மிட் பண்ணுவது ஒரு 3 இடங்கள் சொல்லியிருப்பாங்க. ஒன்று வந்து, அதாவது இது ஆன்லைன் அப்ளிகேஷனாக ஓப்பன் ஆகலை. இது அப்ளிகேஷன் எப்படி ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு PDF ஃபார்மேட்டில் ஓப்பன் ஆயிருக்கு. அந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் கைப்பட தான் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும். கைப்பட அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி அதில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, அதுக்கப்புறம் வந்து உங்களோட தாலுக்கா அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த தாலுக்கா அட்ரஸில் இருக்கக்கூடிய தாலுக்கா அலுவலகத்துக்கு போயிட்டு நேரில் அந்த அப்ளிகேஷனை சமர்ப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொரியர் மூலமாக, இல்லை ஸ்பீட் போஸ்ட் மூலமாக, இல்லைன்னா போஸ்ட் மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணலாம். இதை வந்து டெட்லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க. இது வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் டிஃப்ரெண்ட் ஆகும், ஒரு சில நாள் டிஃப்ரெண்ட் ஆகும். அதனால தான் நான் எக்ஸாக்டாக டேட் சொல்லலை. ஸோ இதுக்கு அப்ளை பண்ண போகிறவங்க உடனே போயிட்டு இதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுமாதிரி அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.